Vijay டிவியில் ஒளிபரப்பாகிய 90s கிட்ஸோட ஃபேவரட்டான சீரியலை ஒன்றான சரவணன் மீனாட்சி சீரியலை அவ்வளோ சீக்கிரத்தில் மறந்துட முடியாது. இந்த serial பல சீசன்களை தொடர்ந்து வந்தாலும் முதல் பாகத்தில் நடித்த Senthil மற்றும் sreejaக்கு தான் அதிகமான ரசிகர்கள் இருக்காங்க. இவங்கள தான் மனக்கவர்ந்த ஜோடியாவும் ஏத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த சீரியல்ல நடிச்சதுக்கு அப்புறமா ரெண்டு பேருமே லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. மேலும் மேரேஜ்க்கு அப்புறமா சீரியல்ல நடிக்கிறது மட்டும் இல்லாம சில படங்கள்லயுமே Senthil நடிச்சிட்டு தான் வந்தாரு. தற்போது ஜீ தமிழ்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க anna சீரியல்லையும் நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில இப்போ அவர் ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருக்காரு. அதுல எவ்வளவு புத்திசாலித்தனமா இருந்தாலும் உலக அறிவு இருந்தும் தான் ரொம்ப சுலபமா ஏமாந்த விஷயத்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில வெளியிட்டிருக்காரு.
I need a help அப்படின்னு. நான் வண்டி ஓட்டிட்டு இருந்தேன். அவர்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் ரொம்ப ரேரா வரும். அவர்கிட்ட இப்படி ஒரு மெசேஜா? நான் உடனே சார் என்ன சொல்லுங்க அப்படின்னு, ஒரு 15,000 ரூபாய் எனக்கு உடனே அனுப்பு அப்படின்னு ஒரு அடுத்த மெசேஜ். நான் ஓகே சார் நம்பரு அப்படின்ற ஒரு நம்பர் ஒன்று அனுப்பியிருந்தாரு. அந்த நம்பரை வந்து நான் செக்கு கூட பண்ணல. பணத்தை அனுப்பிட்டு பார்த்தா ஏதோ யோகேந்தர்னு சொல்லிட்டு வேற ஏதோ பேர் வருது. அப்போதான் எனக்கு டவுட் வருது, சாரு நம்பர் இல்லாம வேற ஏதோ நம்பருக்கு அனுப்ப சொல்றாருன்னா ஒருவேளை இது ஸ்கேமா இருக்குமோன்னு நினைக்கிறதுக்குள்ள பணம் போச்சு. அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டா நான் நினைச்ச மாதிரியே, என்ன Senthil காலையிலேயே என் போனை வாட்ஸ்அப்பை ஹேக் பண்ணிட்டான், நீ ஒரு 500வது கால் எனக்கு இந்த மாதிரி பண்றது, இத்தனை பேர் பல பேருக்கு மெசேஜ் போயிருக்கு, சில பேர் பணத்தையும் அனுப்பியிருக்காங்க, நான் ஏற்கனவே சைபர்ல வந்து சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன். 15,000 ரூபாய், ஐயோ எவனோ ஒருத்தன் குறுகுல பூந்து ஆட்டையை போட்டு போயிட்டானே. நெக்ஸ்ட் டைம் யாராச்சும் உங்ககிட்ட இந்த மாதிரி வாட்ஸ்அப்ல இருந்து பணம் கேட்குறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு கன்ஃபார்ம் பண்ணாம யாருக்கும் இந்த மாதிரி டக்குன்னு எடுத்து ஒரு எமோஷ்னல்ல யோசிக்காம அனுப்பி விட்றாதீங்க.